Hi friends, happy Sunday. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் போல் நான்வெஜ் தான் சமையல். நான் வந்து நம்ம கார்டனில் பூத்த ரோஜாவை வச்சு நான் குல்கண்டு தயாரிக்க போகிறேன். குல்கண்டு நிறைய நல்ல நல்ல பயன்கள் உண்டு. ஸ்டொமக்குக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் குளிர்ச்சியை தரும். அல்சர் ப்ராப்ளம் எனி திங்ஸ்க்கு வந்து குல்கண்டு ரொம்ப நல்லது. நம்ம கார்டனில் பூத்த ரோஜாவெல்லாம் பறித்து சேர்த்து வச்சு அதை நல்லா வாஷ் பண்ணி நல்ல காட்டன், அதாவது ஒரு ஒயிட் கலர் காட்டன், அதாவது வேஷ்டியோ ஏதோ ஒன்று, அதை நல்லா காய வச்சு நல்லா ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. தண்ணியில் போட்டு நல்லா ஒரு பவு பெரிய பவுல் எடுத்து வாஷ் பண்ணி ஒரு ஒயிட் காட்டனில் நல்லா விரித்து நல்லா உலர விடணும். ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா காய விடணும். அப்போ தான் குல்கண்டு வந்து ரொம்ப நல்லா வரும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும் அளவு. நீங்கள் எவ்வளோ சேகரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதை மிக்சியில் ஒரு அடி அடிச்சிருங்க. அடித்து பொடி பண்ணிவிட்டு ஒரு மூணு பாட்டில் தேன், இந்த அளவில் மூணு பாட்டில் தேன் எடுத்து அதில் ஊற்றி ஒரு வாரம் ஊற வச்சு வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான அருமையான குல்கண்டு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த குல்கண்டு ட்ரை பண்ணுங்கள். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். சண்டேவை எல்லோரும் செம்ம செம்ம என்ஜாய் பண்ணுங்கள்.